சுவாமி சரணம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு, நம்ம சபரிமலை ஐயப்பன் கோயிலில் நம்ம சபரிமலைக்கு பல ஆண்டாக போயிட்டுருக்குறோம், பல வருடமாக நம்ம மலை ஏறிட்டுருக்குறோம். ஆனால் ஒரு சில விஷயம் வந்து இன்னும் சில பேர் அதை தெரிஞ்சிக்காமல் இருக்காங்க. அதாவது நம்மளுடைய குறைகளை எப்படி கேட்டால் நிறைவேற்றுவார் ஐயப்பன், எங்கு நின்று கேட்டால் அவர் கண்டிப்பாக நமக்குடைய குறையை தீர்ப்பார், நம்மளோட கோரிக்கை நிறைவேறத்துக்கு நாம் என்ன பண்ணணும், எப்படி கேட்கணும், எங்கிருந்து கேட்கணும் அப்படின்றது தான் அந்த பதிவு. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்களேன், நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அதனுடைய வேண்டுதல், உங்களுடைய குறைகள், உங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றது ஐயப்பன் அப்பொழுதே புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுப்பார். ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னா, அனுபவம், சில உண்மைகள், சில பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரியாதெல்லாம் யாரும் இல்லை, ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அதுக்காக ஒரு சில நம்ம ஐயப்ப பக்தர்கள் நிறையா பிரச்சனைகளில் வராங்க, நிறையா கஷ்டங்களில் வராங்க. அவங்களுக்கு பலவிதமான இன்னல்களோடு இந்த ஐயப்பனை நம்பி நாம் எப்படியாவது இந்த ஐயப்பன்ட்ட போயிட்டு வந்தால் இது நிறைவேறுமா அப்படின்னு நினச்சிட்டு மாலை போட்டு போகும்போது நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, நீ இப்படி வணங்கு, இப்படி கேளு, இப்படி செய் அப்படின்ட்டு. முதல் நாம் வந்து ரொம்ப ஐயப்பனை நம்பணும், பக்தி இருக்கணும், அன்னதானம் கொடுக்கணும் ஆச்சுங்களா. நீ எத்தனை நாள் எத்தனை பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்தன்றதை விட உன்னுடைய மனம் எப்படி இருக்குது, உன்னுடைய சந்தோஷம், உன்னுடைய குணம் எப்படி இருக்குது, அதுதான் முக்கியம். உங்களுடைய மனம் மென்மையாக இருக்கணும். அன்னதானம் 1000 பேர்த்துக்கு அன்னதானம் வழங்க முடியலன்னா கூட 5 பேர்த்துக்கு கொடுத்தா கூட அந்த அன்னதானம் வந்து கொடுக்கறது ஒரு சந்தோஷம் வேணும். ஐயோ இவ்வளோ செலவாயிடுச்சே, 1000 பேர்த்துக்கு கொடுத்தாக்கா இவ்வளோ செலவாகும், 5 பேர்த்துக்கு கொடுத்தா இவ்வளோ செலவாகும், இப்போ வீணால் வீணாக வந்து நம்ம 1000 ரூபா இப்போ வீண் செலவு பண்ணிட்டுமே அப்படின்னு மனசில் நினச்சிங்கன்னா அது அன்னதானம் இல்லை. அது ரொம்ப சந்தோஷங்கள் உள்ளத்தோடு, நல்ல உள்ளத்தோடு, நல்ல எண்ணங்களோடு அவங்கள வரவேற்று பாத பூஜை போட்டு அந்த ஐயப்ப பக்தர்களில் ஒரு ஐயப்பன் இருப்பான், ஐயப்பனுடைய உள்ளே வந்திருப்பார், உங்களுக்கு அந்த ஐயப்பன் வந்து அருள்பாலிக்க அந்த இடத்துல வந்திருப்பார். ஆனால் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணக்கூடாது. அவர்களுக்கு நல்ல முறையில் ஒரு அற்புதமாக அவங்களுக்கு ஒரு பாத பூஜை போட்டு ஒரு நல்ல எண்ணத்தோடு, தூய்மையான எண்ணத்தோடு அவங்கள வரவேற்று அவங்கள பாத பூஜை போட்டு அனுப்புனாலே போதும். நீங்கள் பெருசாக வந்து நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. அதே போல் தான் நீங்கள் விரதம் இருக்கும் முறை கூட வந்து இப்போ 48 நாள்லாம் விரதம் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஏன் கஷ்டம்னா, இன்றைக்கி காலகட்டங்கள் அப்படி வேகமாக போயிட்டுருக்குது. ஜனம் காலம் எல்லாமே வேகமாக சுற்றிகிட்டு இருக்குது. குடும்பத்தில் வீட்டில் பல பிரச்சனைகளுக்கு, பல தொந்தரவுக்கு, பல இன்றைக்கி டைமிங் வச்சு வேலை செய்யக்கூடிய காலங்கள் இருக்குது. அதனால் குறைஞ்ச நாள் விரதம் இருந்தாலும் அதை தூய்மையாக இருங்க அப்படின்னு தான் சொல்கிறது. அதை சுத்தமாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க, நல்லதாக நல்லதாக பண்ணுங்க. இப்படிலாம் இருக்கும்போது நம்ம சரி, நம்ம அடுத்து நம்ம இடத்துக்கு வருவோம். இப்போது என்னதான் நீ சபரிமலைக்கு போய் படி ஏறி நம்ம வந்து வணங்கும்போது, ஐயப்பனை வந்து வணங்கும்போது ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, நாம் இருமுடி இல்லாமலும் ஐயப்பனை பார்த்துடலாம். ஐயப்பனுக்கு முன்னாடி நிற்க உனக்கு தகுதி இருமுடி இல்லைனாலும் ஐயப்பன் தகுதி கொடுத்துருக்காரு. அந்த ஐயப்பனை வணங்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் கும்பிட்றதுக்கும் அந்த இடத்துல நிற்கிறதுக்கும் உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறாரு ஐயப்பன். ஆனால் ஒரே ஒரு இடம் 18 படி, அதாவது இந்த 5 மலைக்கு அதிபதி, எத்தனையோ மலைகள் இருக்குது. காந்தமலை, நீலிமலை, அப்பாச்சி மேடு, இந்த மாதிரி பல இடம், எல்லா இடத்துக்கும் போகலாம். எது முடி யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் சாமி சன்னிதானத்துக்கு உள்ளே போகலாம், முடி யாரும் கேட்க மாட்டாங்க. தலை இருமுடி இருக்கா அப்படின்ட்டு. நீ எந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் இருமுடி இருக்கான்னு பார்க்கக்கூடிய இடம் 18ஆம் படி. அப்போது ஐயப்பனுடைய முகத்தை முடி இல்லாமல் பார்த்துடலாம். ஐயப்பனுக்கு முன்னாடி போய் நிற்கலாம், முடி தலம், அதாவது இருமுடி இல்லாமல். இப்படி அந்த இருமுடி கட்டு நம்ம மெயினாக எங்கே வேணும்? 18ஆம் படி. அப்போது எல்லாத்தபடியும் சக்தி வாய்ந்த இடம் எங்கே இருக்குதுன்னா 18ஆம் படி. அந்த 18ஆம் படியில் நீ 18 படி ஏறுறதுக்குள்ளே, இப்போது சாதாரணமாக பொறுமையாக ஏறுறதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா அவங்க கூட்ட நெரிசலில் பிடிச்சி இழுத்து விட்றாங்க. இருந்தாலும் உன்னுடைய முக்கியமான என்ன கோரிக்கை, உனக்கு முக்கியமாக என்ன நடக்கணும், அத்தனை பிரச்சனைகள் எத்தனை இருந்தாலும் உனக்குன்னு ஒரு முக்கியமான எண்ணங்கள் இருக்கும். எனக்கு இது நடக்கணும், இது நான் உண்மையாலும் கேட்குறேன், உறுதியாக கேட்குறேன், இது நான் வந்து தப்பான வழியில் கேட்கல, உண்மையை கேட்குறேன், உறுதியை கேட்குறேன், எனக்கு சத்தியமாக இதை எப்படியாவது சரி பண்ணி கொடு. இந்த சத்தியமான பொண்ணு 18 படி மேல் அமர்ந்திருக்கும் ஹரிகர சுதனே ஆனந்த சித்தனே ஐயன் ஐயப்பனே, என்னுடைய கோரிக்கையை இதை நிறைவேற்றி கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 18 படி. அந்த 18 படி ஏறி முடிக்கிறதுக்குள்ளே உன்னுடைய கோரிக்கையை அந்த ஐயப்பன்கிட்ட சொல்லிக்கிட்டே நீ படி ஏறு. அந்த உன்னுடைய என்ன உனக்கு தேவையோ அது உன்னுடைய நாவினால் உச்சரிச்சுக்கிட்டே அந்த படி ஏறிப்பார். அந்த படி ஏறின உடனே அண்ணாந்து பாரு, அந்த கொடிக்கம்பம் தெரியும். அந்த கொடிக்கம்பத்துக்கிட்டேருந்து ஐயப்பா என்னுடைய கோரிக்கை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துரு ஐயப்பா, நான் இது வரைக்கும் உன்னை கேட்டதே எப்படியாவது எனக்கு நிறைவேற்றி கொடுத்துரு ஐயப்பா ஆண்டவா அப்படின்னு மேலே ஏறி உன்னுடைய கோரிக்கை நிறைவேற்றி கையெடுத்து ஒரு வணங்கிரு. அதுக்கு மேலே பொறுமையாக போய் நீ ஐயனை தரிசனம் பண்ணு, ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் அந்த ஐயப்பன். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். இது நீங்கள் எத்தனை பேர் இதை தெரிஞ்சிருப்பீங்கன்னு தெரியாது. ஆனால் தெரிஞ்சவங்களுக்கு இது நான் சொல்லலை. இதை தெரியாதவங்க எத்தனையோ பாமர மக்கள், எத்தனையோ ஏழை பாழைகள், எத்தனையோ கஷ்டங்கள் வர்றோம், எத்தனையோ கோரிக்கையில் வர்றவங்க, எத்தனையோ குழந்தை பாக்கியம், எத்தனையோ சொத்து பிரச்சனை, பல பிரச்சனை இருக்குது. அத்தனை பிரச்சனைகளுக்கும் அதாவது நியாயமான முறையில் கேளுங்க. நீங்கள் அநியாயத்துக்கு கேட்டிங்களா அது இன்னும் கொஞ்சம் அநியாயம் பண்ணி விட்டுருவார். நியாயமான ஒரு கோரிக்கை, எனது உண்மையான சொத்து, என்னுடைய உண்மையான பிரச்சனை, என்னுடைய உண்மையான கோரிக்கை, எனக்கு இது வேணும். யாரோ வந்து நம்மளை சொல்லி கொடுத்து பண்ணுறதில்ல. உன் மனசுக்கு தெரியும் எது நியாயம், எது நேர்மை, எது நல்லது, நம்ம எதை கேட்குறோம் அப்படின்றது உனக்கு தெரியும். கண்டிப்பாக அந்த 18 பொண்ணு 18 படியை தொட்டு வணங்கிட்டு அந்த 18 படி ஏறுறதுக்குள்ளே உன்னுடைய கோரிக்கையை சொல்லிக்கிட்டே ஏறுங்க. ஏறிட்டு மேலே கொடிமரத்தை ஐயப்பா என்னுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுப்பா, ஹரிகரசுதனே, பம்பா வாசனே, பாவமெல்லாம் தீர்ப்பவனே, என் பாவத்தை தீர்த்து கொடுத்துரு அப்படின்னு அங்கே வந்து வணங்கி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஐயப்பன் நிச்சயமாக உங்களுக்கு அருள்பாலிப்பார். உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்குவார். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாம் அந்த 18 படி ஏறும்போது கேளுங்க. அங்கே சாமி தரிசனம் பண்ணும்போது நீங்கள் சாமி பார்த்து கும்பிட்டு நான் சொன்னதை ஒரே வார்த்தை எல்லாம் நீ சொல்லிட்ட, நான் வேண்டிக்கிட்டதை எனக்கு சரி பண்ணி கொடு அப்படிங்கிறதுக்குள்ள உங்களை அந்தாண்ட தள்ளி விட்டுருவாங்க. ஆச்சுங்களா? நான் என்ன எதிர்பார்த்தனோ, நான் என்ன கேட்டேனோ அதெல்லாம் நிறைவேற்றி கொடு ஐயப்பா, எனக்கு தேவையானதெல்லாம் நிறைவேற்றி கொடு ஐயப்பா, நான் என் மனசில் இருக்கிறதெல்லாம் நிறைவேற்றி கொடு ஐயப்பா. ஒரே வார்த்தை, நம்ம இது இத்தனை நான் சொல்கிறேன்னா ஏதாவது ஒரு வார்த்தை எனக்கு தேவையானது இல்லை, எனக்கு என் எண்ணத்தில் இருக்கிறது, என் மனசில் இருக்கிறது, என் குடும்பத்தில் இருக்கிறது, மொத்தத்துக்கும் என்னுடைய பிரச்சனையை நீ சரி பண்ணி கொடு ஐயப்பான்னு வணங்கி கும்பிட்டு கேட்டீங்கன்னா அதுக்குள்ளே உன்னை அந்தாண்ட தள்ளி விட்டுருவாங்க. அவ்வளோதான், உனக்கு டைம் அங்கே கொடுப்பாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரே ஒரு வார்த்தை அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் கோயிலை சுற்றி நெய் தேங்காயை உடைச்சிட்டு சந்தோஷமாக வீடு திரும்பலாம். உங்களை ஐயப்பன் கவனிப்பார். நீங்கள் அங்கே மலைக்கு கிளம்பும் போதே உங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் ஐயப்பன் வந்து குடியிருப்பார். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த பதிவு நல்ல பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.